நான் வந்து இப்போ அவசரம் அவசரம் வந்துட்டு ஜஃப்னா வந்து நாங்கள் வந்து சொன்னால் காசு பணம் இன்றைக்கு ஒரு நாளை போகும், இந்த அன்பான உறவு வந்து கிடைக்கிறேன்னு சொல்கிற வந்துட்டு உண்மையாக வந்து தவம் இருந்து
புதிய ஒரு முயற்சி ஒன்று ஆரம்பிச்ச நாங்களே என்ன அந்த புதிய ஒரு முயற்சி ஆரம்பித்ததும்
கடவுள் தந்த வரமுன்னு சொல்லலாம். வந்துட்டு எங்களுக்கு இப்படி ஒரு உறவுகள் வந்து கிடைச்சி, அதாவது வந்து யூடியூப்
கண்டிப்பா நாங்கள் வந்து இன்றைக்கு நாளைக்கு வந்து எங்களால் இயன்ற அளவு இதெல்லாம் வந்து அடை வச்சு கட்டினாங்க. என்ன வச்சா அழகான ஒரு குஞ்சா வரும். ஆனா இது வந்து அதை விட முக்கியமா இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணுமே.
உங்களுக்கு தெரியும் வந்துட்டு யூடியூப் சேனல் தொடங்கினால வந்துட்டு நான்
அப்ப இதுதான் வந்து எங்களுடைய.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது. ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், அதான் வந்து பக்கத்தில் இருக்கிற அம்மா நிற்பா. அப்போ அம்மா வந்து இப்போ இல்லை, அதான் வந்து எங்கள்கிட்ட வீட்டை வந்து அப்போ அம்மா வந்து நிற்கிறா. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ நான் வந்து சொல்லிப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த இந்த கண் வந்து எனக்கு அந்த ஏழான்னு சொல்லி அந்த கண்ணுக்குள்ளே அந்த காய் அந்த என்ன கல் விழுந்துன்னு சொல்லி வந்து சொல்லி இப்போ வந்துட்டு அப்போ அந்த கல் வந்து இன்றைய தினம் ஏழு மணிக்கு போகிற வந்து ஒரு எட்டு மணி அப்படிலாம் வந்து எனக்கு ஓகே ஆகிட்டு, அப்போ நான் வந்து இப்போ முழுகி போட்டு வந்து வீட்டை ஒரு வீடியோ தொடங்குறேன். அதான் வந்து நான் வந்து இப்போ அவசரம் அவசரம் வந்துட்டு ஜஃப்னா வந்து நாங்கள் வந்து வெளுக்கிட்டு போக போகிறோம். அப்போ அதனால் வந்துட்டு இப்போ எங்களோட நேசித்து பார்க்கும் உள்ளங்களுக்காக வந்துட்டு எப்படியாச்சும் வந்து எங்களால் முயன்ற அளவு நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்ய முடியும் நாங்கள் சொல்லியிருக்கோம் வந்துட்டு. அப்போ அதனடியால் வந்துட்டு இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து தான் வந்து உங்களுக்கு தெரியும் வந்துட்டு யூடியூப் சேனல் தொடங்கினால வந்துட்டு நான் தான் வந்து நானும் அம்மா தான் வந்து தொடங்கி தொடங்கி வீடியோவில் வந்து எடுக்கிறது. நான் எப்படி வீட்டை வரைக்குள்ளே வந்துட்டு எப்படி ஒரு இரவு ஏழு மணி எட்டு மணி ஆகும் தான் நான் நினைக்கிறேன் வந்து. அப்போ அதனால வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு இந்த ஃபோனை வந்துட்டு நாங்கள் அம்மாண்ட கையில கொடுத்துட்டு போப்போம். அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா தான் வந்துட்டு இன்றைக்கு தன்னுடைய முயற்சியால வந்துட்டு இன்றைக்கு அம்மா நிற்கிறா, அப்பா நிற்கிறா, அப்போ தம்பியாக்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து தொடங்கி போட்டு போகணும்னு தான் வந்திருக்கேன் வந்துட்டு. அதை விட வந்து இன்றைய தினம் ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்ல ஒன்று வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களை நேசிச்சு பார்க்கும் உள்ளங்கள் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. உண்மையில வந்துட்டு எங்களுக்கு என்ன நடந்தாலும் எது செஞ்சாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு எவ்வளோ பதட்டப்பட்டு எவ்வளோ எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்துட்டு எவ்வளோ விதரங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்களுக்கு அணி தவம் இருக்கிறாங்கன்னு சொன்னா எங்களை வந்து அவ்வளோ பேருக்கு பிடிக்கும்ன்றபடியால வந்துட்டு உண்மையிலே வந்து நாங்கள் நித்த வந்து நாளாக போடுற வீடியோவுக்கு வந்து பார்த்து உண்மையில வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று தராங்க. உண்மையிலே அதே போல வந்து இந்த கடவுள் தந்த வரமுன்னு சொல்லலாம் வந்துட்டு எங்களுக்கு இப்படி ஒரு உறவுகள் வந்து கிடைச்சி, அதாவது வந்து யூடியூப் மூலமா வந்துட்டு இப்படி ஒரு நன்றான ஒரு பாசமான உள்ளங்கள் கிடைச்சதுக்கு வந்து நாங்கள் முதலாவது பெரிய ஒரு நன்றி என்றதை சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னா, இப்படி வந்து கிடைக்கிற வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டம். என்ன சொன்னா காசு பணம் இன்றைக்கு ஒரு நாளை போகும், இந்த அன்பான உறவு வந்து கிடைக்கிறேன்னு சொல்ற வந்துட்டு உண்மையா வந்து தவம் இருந்தாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. உண்மையில அப்படி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
உண்மையில வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கொண்டு எங்களுக்குன்னு சொல்லி நல்ல உறவுகள் இருக்காங்க, அவங்களுக்காண்டி வந்து நாங்கள் வீடியோ போடுறோம், அவங்க எங்களை நேசிச்சு பாக்குறாங்க. உண்மையில வந்து அது ஒரு பெரிய நன்றின்னு சொல்லிக்கொண்டு அப்ப இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய அம்மா அப்பா தம்பியாக்கள் சேர்ந்தா வந்துட்டு இந்த வீடியோ வந்து என்னன்னு சொல்லி இப்ப நான் போனதுக்கு அப்புறம் வந்து முடிவு எடுக்க போறாங்க வந்துட்டு. அப்ப நான் வந்து இப்ப அவசரம் அவசரம் வந்துட்டு போகணும். இந்த டைம் கூட வந்து ஒன்றரை ஆச்சு. அப்ப இன்னும் தலை கூட வந்து ஒழுங்கா காயில மழை வந்து போய் விளக்கிட்டு உடுப்பெல்லாம் போட்டுட்டு தலை இழுத்து போட்டு இப்போ ஓடி ஓடி வந்துட்டேன் மாதிரி. அப்ப இனி வந்து சித்தப்பாக வர போறாங்க வந்துட்டு. அப்ப நான் போகணும். ஓகே, அப்ப அதுக்கு முன்னாடி எங்க சேனலை புதுசா பாக்குறேன் நீங்க சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி, இப்ப நாங்க வந்து எங்களோட வீட்டை நிக்கிறோமே, அதான் வந்து ஜாது வங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனா அன்றைக்கு ஜது வந்து ஆரம்பத்துல வீடியோ தொடக்கினதே ஜது தான். என்னன்னு சொன்னா ஜது வந்து அவசரமா யாழ்ப்பாணம் போயிட்டாரே. மாமா கதை.
ஆ வியாபாரம் போட்டு.
உம் அவசரமா வந்து ஜது யாழ்ப்பாணம் போனோடய ஜது தான் அன்றைக்கு வீடியோ தொடக்கிட்டு போனவர். அம்மா எனக்கு நேரம் போதும், மிச்சத்தை அன்றைக்கு அப்பா நிக்கிறாரு, நீங்க வந்து முடியுங்க என்ன. அப்ப அன்றைக்கு அப்பா தான் வீடியோல என்னன்னு சொல்லி கேட்க என்ன. ம் கதைங்க அப்ப.
நான் தான் கிட்ட போகிறேன்.
சரி, அப்ப உண்மையிலே எங்கட ஒரு புதிய புதிய ஒரு முயற்சி ஒன்று ஆரம்பிச்ச நாங்களே என்ன. அந்த புதிய ஒரு முயற்சி ஆரம்பித்ததும் சில சந்தர்ப்பம் சூழ்நிலை வந்து அதை வந்து பயன்படுத்த இல்லாம போயிட்டுது. ஆனால் இனி வந்து அதை பயன்படுத்த தான் வேணும் என்ன.
ஆமாம்.
அப்போ உண்மையில அது என்னன்னு சொல்லி பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களோட Jaffna Village Cooking சேனல்ல வந்து மண் சட்டியில வந்து சமையல் செய்வோம் என்று சொல்லித்தான் கொஞ்சம் பொருட்கள் வந்து வாங்கி வச்ச நாங்கள். அந்த பொருட்களை வந்து இன்றைக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்க்க போறோம் என்ன. அதுவும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து இதுல வந்து சமைச்சு சாப்பிட்றது நல்லது, இதுல தண்ணி குடிக்கிறதும் சரியான கூலா இருக்கும் என்ன. அப்ப அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு அதுக்கு முன்னால எங்களுடைய கேமராமேன் யாருன்னு சொன்னா ஜீவா. சரி பார்ப்போம். இந்த ஜெத்துவல் வந்து இப்ப வேண்டி வச்சு எப்படியும் ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுது. ஓ இருபது நாளைக்கு கூட தான் வரும்.
ஒரு மாதம்.
ஓ இல்லை, ஒரு மாசம் இல்லை, கூட தான் குறைய தான் வரும். அப்ப இன்னுமே நாங்க வந்து அதை பயன்படுத்தலை. அட்லீஸ்ட் இன்னைக்கு இதையாச்சும் காட்டுவோம் என்ன. அப்புறம் நாங்கள் நாளைக்கு நாளண்டைக்கு இதை வந்து இதுல வந்து ஒரு நல்ல ஒரு சமையல் செய்து காட்டுவோம். சரி, அப்ப என்னென்ன பொருட்கள் பார்ப்போம் என்ன ஜீவா. இதுக்கு முன்னால சொல்லியாலும் நான் போய் அன்னைக்கு அந்த நானும் மேனும் சந்தை போனாங்கல்ல, சொல் சந்தைக்குன்ற நாங்க இந்த மண் சட்டி பானை வாங்க போன கடையில வந்து எல்லாத்தின் விலையும் கேட்டா உண்மை எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மாவுள் ஜெத்தை விட இது சரியான விலை கூட. அப்பதான் அந்த அக்கா சொன்னா முன்னொரு காலத்து வந்து இதைத்தான் கூடுதலா பாவிக்கிறவங்களா என்னன்னு சொன்னா இதுல பாவிக்கிற சரியான குளுமையாண்டு.
இது வந்து இந்த தண்ணியை அந்த புளியை அரைச்சி கொண்டு
அப்ப பிரிட்ஜ் தேவையில்லை. ஆஹ் அப்ப இதுக்கு வச்சு உங்களுக்கு காணும்.
குடிச்சு தண்ணி.
அப்ப இது வந்து சில்வர் லைம் இருக்காங்க, நாங்க சில்வர் லைம் வாங்கினாங்களா. ஆனாலும் எனக்கு இதை பார்த்தோன்னே வந்து ஒரு ஆசை வந்துட்டுது. இந்த இதுக்குள்ள வந்து தண்ணி விட்டு குடிக்கலாம். இந்த நியாயமான தண்ணி கொள்ளுமே அடியில ஆழமா இருக்குது.
பெரிய
இது வந்து இது மூடி இப்படி மூடி வச்சுட்டு தண்ணி வச்சு குடிக்கலாம். ஆனா நான் அன்றைக்கு ஒருக்கா வச்சு குடிச்சேன், நான் நல்லா இருந்துச்சு. இது வந்து தண்ணி காப்பு. அந்த அக்கா வந்து எங்களுக்கு விதம் விதமா தந்தவங்க. அப்ப இது என்னன்னு சொல்லி கேட்டு இது என்னன்னு சொல்லுங்க.
இது கஞ்சி விட்டு குடி.
அஞ்சு விட்டு குடிக்கிறது அப்பா சொல்லிடும். இது எனக்கு உண்மையாக தெரியாது. நானும் அந்த ஏதாவது பொருட்கள் போடலாமான்னு நினைச்சேன். அப்போ அந்த அக்கா சொன்னா இது வந்து உப்பு வைக்கிற ஜாடியா, இதுக்குள்ள வந்து உப்பை போட்டு உப்பு வந்து மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்ல சொன்னேன், இல்லை அதை நீங்கள் மூடி வைங்க கொண்டு இது உப்பு வைக்கிற ஒரு சாடி. அதுக்கு பிறகு வந்து அகப்பை பல இது விதங்கள் எல்லாமே இருக்குது. சின்னன் வேணுமெண்டா சின்னன், பெருசு, மர அகப்பை, அப்படி அகப்பையும் வேண்டி கொண்டாங்க.
சின்ன பெரிய ஒரு ஒரு சைஸ் ம்
அடுத்தது இதுக்கு வந்து ஆத்திக்குடி வந்து இப்பிலிப்பி போட்டு வச்சிருக்கிறா. இது வந்து நாங்கள் ஏதாவது வெங்காயம் மிளகாய் மற்றது மரக்கறியில எதுவும் கட் பண்ணி வைக்கக்கூடிய ம் நல்ல அளவான ஒரு இந்த கிண்ணம் மாதிரி தான் ஒரு இது என்ன.
எல்லாத்துக்கும் கத்தரிக்காய்
அப்போ இப்படி கிண்ணம் வந்து நாங்கள் நாலு வாங்கினாங்களே என்ன நாலு வாங்கினாங்களா.
ஆ நான்
அப்போ இதை வந்து கொஞ்சம் சொப்டாக பயன்படுத்தணுங்கிறக்காண்டி என்ன அடிக்கடி இருந்து கொண்டு இருக்கிறீங்களே. அப்போ இது வாங்கினாங்க. இது என்ன பேர்? திருகணி. இன்னைக்கு ஜது இல்லாத கொஞ்சம் சோர்ந்த வீடியோ தான் இல்லை, ஜது வேணா கற்சிக்கும். அப்போ இது வந்து மண் சட்டி. இதுக்குள்ள வந்து ஆத்திக்குட்டி சில ஐட்டங்கள்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த அளவான சட்டி பிடிங்க, மண் சட்டி.
சட்டி
இதுக்கு வந்து அளவான ஒரு மூடி.
நூறு கறி காய்ச்சல்.
அதே போலதான் இதுவும் வந்து ஒரு வகையான சட்டி. எல்லாத்துக்குமே மூடியோட நாங்கள் வந்து வாங்கினாங்க. இந்த வெக்க காலத்துல வந்து
இது வந்து நூறு காய்ச்சல்.
இதுக்குள்ள என்ன செய்யப்படும்னு சொன்னா சோத்தை காய்ச்சி பழஞ்சோறு வச்சு அந்த எண்ணெய் விட்டு குடிப்பாங்க. மோரோ மோரெல்லாம் விட்டு
இதுக்க வச்சு பழஞ்சோறு வச்சு
அப்ப கூடா சோறு
கூழ் சோ ஆ பழுதாக நல்லா இருக்குமே என்ன
பழஞ்சோறு வச்சு போட்டு வெங்காயம்லாம் வெட்டி குடிக்கணும். அவ்வளோ சத்து தான்.
அவ்வளோ சத்துத்தாங்க. ரைட், இது வந்து சோறு காய்ச்சல். உண்மையிலே இது வந்து எங்களுக்கும் காணுமே என்ன வீட்டுக்கு எங்களுக்கு. ஐ அப்பா ஆறுமா தான் கிடக்கு.
இதுவும் வந்து சட்டி
இல்லை இது வந்து கோப்பை.
கோப்பை, அது கோப்பை சட்டி தான்.
இவங்க எவ்வளோ ஒரு அழகா எல்லாம் செஞ்சுக்கிறாங்க உண்மையான. ஆனால் எல்லாமே உண்மையாக சரியான விலை.
ஏன் இதில் டிசைன் போட்டு செய்கிறது கோப்பை.
டிசைன் போட்டு வந்திருக்கு.
ஓ அந்த பூவல் அது மாதிரி தான் டிசைன் செய்வாங்க.
இந்த இதில் வந்து சோறு போட்டு சாப்பிடலாம். உண்மையிலே சரியான விலை. இந்த கைப்பிடி தண்ணி சொக்கெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா. இந்த இது வந்து நான் பார்த்தோன்னு ஆசை வந்துச்சு.
இது வந்து இந்த சாட்டி சட்டி மாதிரி இது ஒரு சட்டி தான்.
கைப்பிடி எல்லாம் வச்சு நான் ம் சரி
கை பிடிச்சி இதுக்கு வெங்காயம்ல வறுக்கிறது
தாளிக்கிற
வெங்காயம்ல வறுக்கிறதுக்கு
வெங்காயம்ல
சரி அதில் வையுங்க. அப்படி இப்படியான நிறைய இதெல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம். என்ன ஐட்டம் எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம். எங்களோட சேனலில் வந்து இனிமேல் சமையல் வீடியோக்கள் வந்து நாங்கள் பதிவு செய்யணும்ன்ற ஒரு ஆசையில் இவ்வளோ பொருட்களும் வந்து அன்றைக்கு அணுவோட போய் நாங்கள் கொடிகாமத்தில் வேண்டி கொண்டு வந்த நாங்களே. அப்போ கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்றைக்கு நாளைக்கு வந்து எங்களால் எந்த அளவு ஏதாவது ஒரு சமையலை வந்து கண்டிப்பாக சமைச்சு காட்டுவோம் என்ன. ம் அப்போ வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கோழி காக்கா
ஆ பிள்ளைங்க கோழி குஞ்சு ஆத்திக்குட்டிக்கு வந்து கோழி குஞ்சு பைத்தியம் பிடிச்சிட்டேன். அதை வந்து அந்த இங்கே அந்த பாம்பு குஞ்சு எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்களா ரோட்டில். அப்போ அதை கண்டு சுபாஷ் வாங்கினதை பாத்தி குட்டிக்கு அதை கண்டது ரெண்டு நாளும் ஒரு கோழி குஞ்சு மோகம் வந்துட்டுது.
நான் ரெண்டு நாளாக போய் போய் அவனுக்கு வேண்டியதா
அது வந்து ஒரு என்ன சொல்லுவோம், அது ஒரு ஒரு இதாக கொரோனா அந்த என்ன சொல்ற ஒரு நாளை குறித்து கொண்டு வருவாங்க.
டைமில் வந்து
கொண்டு வந்து அந்த டைம்ல வாங்கிடணும். அப்புறம் எப்பப்போ வராங்கன்னு தெரியாது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் சுபாஷ் வண்டி கொண்டு கண்டுட்டு ஆத்திக்குட்டிக்கு ஒரு கோழி குஞ்சு பைத்தியம் என்ன. அப்போ ரெண்டு நாளும் வந்து சின்னவன் விடா முயற்சி செய்து பார்த்தும் கிடைக்கல அந்த கோழி குஞ்சு. அப்புறம் சுபாஷ் வந்து ஆத்திக்குட்டி சின்ன பிள்ளை தானே, அது அழுகுது ஆசையாக கேட்குதுன்னு போட்டு ரெண்டு கோழி குஞ்சு வந்து தந்துருந்தாங்க. அந்த கோழி குஞ்சை பிடிச்சி நாங்கள் பார்ப்போம். அப்போ இதான் வந்து ஆத்திக்குட்டின கோழி குஞ்சு. ஆத்திக்குட்டி இந்த கோழி குஞ்சு வந்த நாள்ல இருந்து காலை மேல வந்து நேசரி போய்க்குள்ள சொல்லும் கோழி குஞ்சு பாய் சாப்பிடன்னு அம்மா தருவாரோட போகும். அப்போ உண்மையிலேருந்து பாருங்க என்ன வடிவான சின்ன சின்ன கோழி குஞ்சு. நாங்கெல்லாம் இதெல்லாம் வந்து அடை வச்சு கட்டினாங்கன்னு வச்சா அழகான ஒரு குஞ்சா வரும். ஆனா இது வந்து உண்மையா வெள்ளை தான் இந்த கோழி குஞ்சு, வெள்ளை தான் இந்த கலர். அதுக்கு வந்து சாயம் போட்டு விற்கணும், சாயம் போட்டு விற்கணும்.
வைக்கிறோம்.
இந்த அது என்னன்னு சொன்னால் வளர வளர அந்த சாயம் மாற மாற வெள்ளை கலர்ல வருது.
அது மாதிரி
அப்ப உண்மையா ஐயோ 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 எனக்கு இதெல்லாம் சின்னலாம் பிடிக்காதுமா. அப்ப இது வந்து எங்களோட ஆதிக்குடியின விருப்பத்துக்கு சுபாஷ் தந்த ரெண்டு கோழி குஞ்சு. அதுதான் கோழி குஞ்சையும் வந்து வீடியோல காட்ட மாட்டோடு ஆள் வராவான் ஒழிச்சு நிக்கிறாங்க.
ஆனா ஆத்தி நேரத்துக்கு நேரம் சாப்பாடு வைக்கணும்.
கிளி கூட்டுக்காரன் கோழி குஞ்சம் விட்டு இருக்கிறான். அதான் கிளியில பிடிச்சும் போயிட்டான்.
ஓ அப்ப நாங்களும் வந்து உண்மையிலேயே ஆத்திக்குட்டி சின்ன பிள்ளையா இருந்தாலும் சுபாஷ் கேட்டோன்னா கொடுத்துட்டு ரெண்டு குஞ்சு அஞ்சு குஞ்சு தான் கொண்டு வச்சோன்னா நாங்கள் வேணாம்னு சொல்லி ரெண்டு வாங்கினாங்க. அப்போ ஐயோ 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 நுக்குறாங்க. அப்போ அதுக்கு வந்து குஞ்சு மேட்ச் தான் பண்ணி வைக்கிறாங்களே என்ன. அப்போ ஆத்திக்குட்டி உண்மையா என்ன சாப்பாடு அதுக்கு தெரியாதானே, என்ன சாப்பாடுனாலும் ஆத்திக்குட்டி ஒன்று வைக்குமா, நான் சாப்பிடாது குஞ்சு தானே. நாங்கள் குஞ்சு மேட்ச் வண்டி வச்சு கொண்டிருக்கோம் இப்போதைக்கு ஆத்திக்குட்டிக்கு. இதுண்ட விலை வந்து ஒன்று நூறுரூவா. ஒரு கிளியண்டு வச்சு கதை போடுறப்ப.
இது பாருங்க முப்பத்தி ரெண்டு குஞ்சு எவ்வளோ கொண்டு.
அப்ப இதுதான் இந்த ஆத்திக்குட்டின கோழி குஞ்சு. இதெல்லாம் வந்து நாங்கள் வண்டி வளர்த்த நாங்கள் வளர்த்த ஒரு விட காலம் வரை அது செத்து போடும். அதுக்கு ஒரு சரியான பராமரிப்பு இல்லைன்னு சொன்னா அது இந்த கூட்டு கொண்டு விடுவோமே என்னப்பா. அப்ப எங்களோட ஆத்திக்குட்டிகிட்ட ஆசையான ஒரு கோழி குஞ்சு. ஐயோ ஐயோ அப்ப இன்றைக்கு வந்து உண்மையில ஜது இல்லாத அந்த மாதிரி இருக்குது.
கொஞ்சம்
என்ன சரி ஆனாலும் ஒரு வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்யணுமெண்டக்காக ஜது வந்து பாவம் தான் போகிற அந்த அவசரத்துலேயும் வந்து தொடக்கிட்டு போனோம். அம்மா எப்படியாச்சும் முடிய மாட்டோம்.
மழை ஒன்று மழை ஒன்று வரப்போகுது.
ஓ இந்தியாவில் இன்றைக்கு கொஞ்சம் மழை குணமாக தான் கிடக்கு.
நல்ல மப்பா கிடக்கு. நல்ல மழை ஒன்று வரப்போகுது.
உம் அதை விட முக்கியமாக இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணுமே. உண்மையிலேயே எங்களுடைய அணுண்ட வந்து இன்றைக்கு பிறந்த நாள். அப்போ நாங்கள் வந்து இந்த முறை அணுண்ட சாருண்ட பர்த்டே எல்லாம் வந்தது. ஆனால் கேக்கு வெட்டி அப்படி எல்லாம் செய்யலை நாங்கள் எதுவுமே. எல்லாம் வார வருஷம் கேக்கு வெட்டுவோமே. ம் அப்போ அணுவை வந்து நாங்கள் இன்றைக்கு காலையில் வீடியோ எடுத்து விஷ் பண்ணினாங்க. அதே போல் எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து எங்களுடைய அணுவை வந்து பண்ணுங்க. நைட்டு வசந்த் வந்து போஸ்ட் போட்டிருந்ததான அதில் நிறைய உறவுகள் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அதை விட என்ன எந்த போனுக்கு மட்டும் கேட்டவங்க நேரடி அணுவை கிட்ட கொடுங்க, அணு ஆன்சர் பண்ணலை, அணுவை விஷ் பண்ணணும்னு சொல்லி கண்டிப்பாக நாங்களும் கொண்டு கொடுப்போமே.
கொய்யாக்கா பெரிய கொய்யாக்கா
இது வந்து என்ன ஆப்பிள் கொய்யான்றது. அப்போ நம்ம ஆண்ட எங்கட இந்த கொய்யா மரம் வந்து இந்த முறை தான் கொஞ்சம் கூடுதலாக கேட்குது.
சின்ன லாய கூடான்ட்டு ஒரு கொய்யாக்காய நாலாந்தம் இப்போ முத்தங்குட்டைக்க பார்த்து பார்த்து வைப்பேன்.
ஆ நான் கேட்டேன் அப்ப ஜாப்
கொஞ்சம் ஓ ஒருத்தரையும் மாயவும் விட இல்லை. அப்போ அது கொஞ்சம் நிறத்து கொண்டு வர அது இருக்கட்டும் மாயவம் பண்ணிட்டு அண்டு சாந்தினி விட்ட போயிட்டு வாங்கன்னு கொய்யாக்காய காணல.
அப்படி இல்லை.
அது அணி கொண்டு
அப்ப நான் என்ன சொன்னேன், கடவுளே யாருடா நான் டெய்லி இப்போ பின்னரம் பார்த்துட்டு போனா கொய்யாக்காய காணலையாண்டு பார்த்தா ஜீவ அப்பா எடுத்து காட்டுது சீட்டில் அணு கொண்டு வச்சு சாப்பிட்டுருக்கேன். அந்த மாதிரி நல்ல டேஸ்டான கொய்யாக்காய் இருந்தா இது காலையில் ஒன்று பெருசாக வாங்கி வெட்டி பொரிச்சுல வச்சு நான் அதில் ஒரு துண்டு கூட நல்ல இனிப்பு வேணாம்
ஆனா எனக்கு கொய்யாக்கள் இருக்கு.
ஒரு கிளாஸ் நிறைய கிளாஸ்
நிறைய கொய்யாக்காய் இருக்கும்.
பையா கடைக்கு எல்லாம் பெருசாக.
அப்ப இதுதான் வந்து எங்களுடைய எங்க
ஆ வந்துடு சரி இதில் இதில்
அம்மா அணில மேரேஜ் இருக்கா?
ஓ
இந்த
ஆனா சரியான இனிப்பு இந்த காய். என்ன ஜீவா
நான் மேலே ஆயிட்டோம்.
என்ன கண்ணா தெரியுங்கிறார்.
சின்ன கண் தான் தெரியுங்கடா. உடனடியா ஜீவா வந்து இந்த கொய்யாக்காயை தன்னுடைய முயற்சியினால பறிச்சாச்சு. இந்த அணில் கூட அரிச்சு தானே ஜீவா. சின்ன கொய்யாக்காய் மாதிரி தான் இருக்கு பார்த்தா அது நல்ல பெருசா வரும். ஆனா பெருசா வர அளவுல வருதாமண்டா அணில் விடாதான் காரணம்னா சின்ன சரியான இனிப்பு,
ஆனா வந்து ஸ்டார்ட்ல சின்ன சாப்பிட்டு
நல்ல இனிப்பு கொய்யாக்காய்.
சாப்பிட்டு காட்டுவோம் என்ன.
ஐயோ நான் கணக்கு சாப்பிட்டேங்க. அப்ப இதுதான் வந்து எங்களுடைய சமையலுக்குரிய கிச்சன். அதை வந்து அப்பா எல்லாம் கழுவி விட்டு ஜீவா கொண்டு காட்டுங்க.
அப்புறம்
உண்மையா சொல்றது பயம் என்னன்னா பாம்பால. ஆனா இப்ப பாம்பு இல்லை.
இது தட்டி அது வந்து அடிக்கும். தட்டி ஒன்று வைக்கிறோம்.
அப்ப இதெல்லாம் வந்து அப்பா கழுவி விட்டதை நான் எல்லாம் கழுவி அதில் டஸ்ட் எல்லாம் தட்டி விட்டது.
ம்
கண்டிப்பா இதுக்கெல்லாம் வந்து இனிமே நாங்க வந்து எங்களுடைய சமையலை வந்து ஆரம்பிக்க போறோம். என்ன
நாங்கள் தட்டி வந்து அடிச்சா தட்டி வாழ வைக்கலாம்.
ஆ தட்டு மேல தட்டு மேல
ஸ்டாண்டு? ஆ ஆ ஓ அப்படி அடிச்சாதான் நல்ல. ஏன்னு சொன்னா மண் சட்டி பானை பட்டன் உடைஞ்சு விட்டுரும். அப்ப அதை கொஞ்சம் கவனமா பாதுகாத்துக் கொள்ளணும். என்ன
இங்க கொசு என்ன எனக்கு இந்த கொசு கொசு கொசு
என்னது கொசு? இந்த கொசு கூடு கட்டி எப்படி இல்லை, இதுதான் கொசு.
கொசு
தட்டி விடுங்க பாருங்க கொசு.
சரி
எங்களுடைய கிச்சனும் வந்து ரெடி, ஜெத்தும் ரெடி. நாங்கள் இனிமேல் என்னாச்சும் சமைச்சு போடலாம். வேணாம். ம் அப்புறம் இதுக்கு வந்து இனிமேல் எப்போ அப்போ தட்டி கட்ட போறீங்க? தட்டி
தட்டி நாளைக்கு விட்டு
நாளை என்ன மட்டியால வட்டி வரியோ?
மற்ற நினைப்பான வந்து
ஆ வளரி மட்டை இருக்குது நிறைய பனியல். அப்ப ஏன் நான் பலகை வாங்குவேன்?
அப்போ மற்ற
மட்டையண்டா நல்ல இது. நான் ஏன்னு சொன்னா இப்ப என்னன்னு சொல்றேன், நான் தங்களோட சொந்த வீடுன்னு இல்லை, நாங்கள் வந்து வாடகை வீட்டுல இருக்கிறோம். அப்ப இதில் மட்டையன்னு சொன்னா காலாதிகாலமா பாவிக்கலாம். ஏன் பலகை கரையானம் போட்டு வேணா செய்வாங்க.
மட்டையே விட
மட்டை அடிக்கும்.
பலகை நல்லது, மட்டையை நல்லது. மட்டை பலகை வாங்க விட மட்டையை வண்டி அடிக்கணும். அது வடிவா இருக்கும்.
மட்டை பச்சை மட்டையே
ம் பச்சை மட்டை அடியும் கொடுக்கலாம். சரி, அப்ப நேரம் வந்து ரெண்டு மணி ஆகுது என்ன? அப்ப எங்களை அம்மா வந்து இப்ப சாறு விட்டா நிக்கிறா, பகல்ல அதில் நிக்கிறா. அப்ப அம்மாவுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு கொண்டு போகணும். அப்ப நேரம் போகுது. அப்ப துளைக்கின வீடியோ எப்படியாச்சும் நாங்கள் முடிக்கத்தானே வேணும்னு சொல்லி அப்ப அதுவும் அவசர அவசரமா போன உடனே அண்டே வீடியோ வந்து ஆ அப்ப என்னவாவது ஒரு வீடியோ எடுக்கணுமெண்டக்காண்டி இப்படியா நாங்கள் எங்களோட புதிய முயற்சிக்குரிய பொருட்களை வந்து காட்டி ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம் என்ன.
நான் நான் உங்கள் டவுனுக்கு போகணும்.
சரி, அப்போ ஓகே, இதோட எங்களை வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம்.
பாய்.